ஐவர் மடம்ங்கிற இந்த புனிதமான இடம் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, கோயம்புத்தூர்லேருந்து சரியாக 106 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்க. 2.5 மணி நேரம் ஆகும் நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து போகிறதுக்கு. திருவில்வமலான்ற ஊர்கிட்ட பாம்பாடின்ற வில்லேஜ் தாங்க. இது வந்து ட்ரிஷூர் டிஸ்ட்ரிக்ட் தான்.
ஐவர் மடம் கோவில் என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான இந்த ஆர்ச் இருக்குங்க. ரொம்ப நீட்டான இடம் கூடி பார்க்கிங்க்கெல்லாம் அவ்வளோ நல்ல ஃபெசிலிட்டிஸ் இருக்குங்க. இந்த ஐவர் மடம் பார்த்தீங்கன்னா பாரத புலான்ற நதிக்கரையோரம் தாங்க அமைஞ்சிருக்கு. பஞ்ச பாண்டவர்கள் குருக்ஷேத்திரம் போருக்கு அப்புறம் தங்களோட பாவங்கள்லாம் நிவர்த்தி செய்யறதுக்காக இந்த நதிக்கரையோரம் வந்து தான் சடங்குகள் பண்ணதாக வந்து சொல்லப்படுதுங்க. இந்த ஸ்தலத்தில் உங்களோட முன்னோர்களுக்கு நீங்கள் சடங்குகள் பண்ணணுன்னா காலையில் 9 மணிக்கெல்லாம் டிக்கெட் கவுண்டர் ஓப்பன் பண்ணிடுவாங்க. அண்ட் என்னென்ன டிக்கெட் விலைன்றது முன்னாடியே போர்ட்லேயும் கொடுத்துருக்குறாங்க. காலையில் 9:30 மணிக்கெல்லாம் பூஜை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. பேட்ச் பை பேட்ச் தான் அனுப்புவாங்க. இதுதாங்க கோயிலோட மெயின் பிரகாரம். இந்த கோயிலோட மூலவர் பார்த்திங்கன்னா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருங்க. உள்ளே வந்து விநாயகர் கோவில் இருக்குது, ஐயப்பன் கோவில், சிவன் கோவில், நாகர் கோவிலுமே இருக்குங்க. கேரளா பாரம்பரிய முறைப்படி கட்டின இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா ரொம்ப வித்தியாசமாக இருந்ததுங்க. அதாவது ஃபுல் அண்ட் ஃபுல் கிருஷ்ணர்னே சொல்லலாம். இங்கே பார்த்திங்கன்னா மேலே பெயிண்டிங்ஸ் வந்து அந்த லாஸ்ட்லேருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் கிருஷ்ணரோட தான் படங்கள்லாம் இருக்குது. இங்கே நீங்கள் பார்க்கலாம், இதுதாங்க கோயிலோட மெயின் என்ட்ரன்ஸ். வெளியில் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணரோட தசாவதாரம் எல்லாமே ரொம்ப ஆர்டிஸ்டிக்காக எம்போஸ் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அண்ட் இந்த கோயில் சுற்றியுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த பெயிண்டிங்ஸ், அதாவது கிருஷ்ணரோட அந்த கதைகள் எல்லாம் நம்ம கேட்டிருப்போம் இல்லைங்களா, மகாபாரதம் கதையில் கேட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து இதில் வந்து ஃபுல்லாக நல்லா ஆர்டிஸ்டிக்காக பெயிண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இங்கே இருக்க பெயிண்டிங்ஸ் எல்லாம் மோஸ்ட்லி வந்து குருக்ஷேத்திரம் போரும் பஞ்சபாண்டவர்கள் பற்றி தாங்க இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த கோயிலோட ஸ்பெஷாலிட்டியே அதுதான். நான் முன்ன சொன்ன மாதிரியே பஞ்சபாண்டவர்கள் இந்த ஸ்தலத்தில் வந்து தான் அவங்களோட பாவங்கள்லாம் வந்து நிவர்த்தி செஞ்சதாக சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த கோவிலுக்கு பின்னாடி தாங்க நம்ம வந்து அந்த திதி கொடுக்க வேண்டிய மடம் சொல்லி சொல்லலாம். அந்த இடமெல்லாம் இந்த கோயிலுக்கு பின்னாடி இடுகாடு கூட இருக்கிறதா சொல்லி சொல்கிறாங்க. இந்த கோயிலோட ஸ்தல விருட்சமாக ஒரு பழமையான மரம் கூட பின்னாடியே இருக்குங்க. இப்போ நம்ம கோயிலோட பின்வாசல் வழியாக அந்த தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய இடத்துக்கு தாங்க போயிட்டு இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா அமாவாசை நாள் அன்னைக்கு தான் ரொம்ப விசேஷமாக இருக்கும். நிறைய பேர் முன்னோர்களுக்கு திதி கொடுக்க வருவாங்க. பாரத புலான்ற இந்த நதி பார்த்திங்கன்னா கேரளாலேயே செகண்ட் லார்ஜஸ்ட் ரிவர்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த நதிக்கரையோரம் தாங்க தர்ப்பணம் செய்கிறாங்க. நீங்கள் இப்போ பார்க்கலாம், திதி கொடுத்ததுக்கப்புறம் பிண்டங்கள் வைப்பாங்க இல்லையா, அதுக்குண்டான இடம் எவ்வளோ நீட்டாக வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்கன்னு நீங்கள் பார்க்கலாம். எந்த அளவுக்கு கோயிலுக்குள்ளார ஒரு அமைதியான சூழல் இருந்ததோ அதே மாதிரி தாங்க இந்த இடமும் இருந்தது. தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய ஸ்தலங்கள்லேயே ரொம்ப தூய்மையான இடமா நான் இதை சொல்லுவேங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நான் போன ஒரு சில ஸ்தலங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அந்த அரிசி பிண்டங்கள்லாம் காலில் படும், துணிகள்லாம் இருக்கும், கொஞ்சம் தண்ணி எல்லாம் ஊற்றி வத வதன்னு இருக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டாக இருந்ததுங்க. காசிக்கு நிகரான ஒரு ஸ்தலம்னே சொல்லாங்க. பஞ்சபாண்டவர்களே வந்து தங்களோட தோஷங்கள் நிவர்த்தி பண்ண ஸ்தலம். கண்டிப்பாக உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது நீங்களும் இந்த கோயிலை விசிட் பண்ணுங்கள். Thank you.